வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. மார்ச் மாதம் வந்துச்சுங்க. மார்ச் மாதம் பொதுவாக மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த ஃபினான்ஷியல் இயர் நிதியாண்டு நிறைவேற போகிறதுன்னு சொல்லிட்டு மார்ச் 31ஓட இந்த நிதியாண்டு நிறைவேற போகிறது. அதுக்கப்புறம் உங்கள் income tax returns file பண்ணுறது மிக மிக முக்கியமானது. நிறைய பேர் பேன் கார்டு வச்சிருக்கோம், income tax returns file பண்ணுறது பற்றி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நீ இன்கம் டேக்ஸ் கட்டுறது வேற, வருமான வரி கட்டுறது வேற, வருமான வரி படிவம் தாக்கல் செய்வதுங்கிறது வேற. நீங்கள் கட்டுறீங்களோ கட்டலையோ, அது அடுத்தது கட்டுற லெவலுக்கு இருக்கீங்களோ இல்லை உங்கள் வருமானம் குறைவாக இருக்கோ, கட்டாயமாக ஒவ்வொருவரும் வருமான வரி படிவம் தாக்கல் செய்ய வேண்டும். இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் சப்மிட் பண்ண வேண்டியது அவசியமானது. ஸோ மார்ச் 31க்குள்ள உங்களுக்கு என்ன வருமானம் வந்திருக்குது, இல்லை இதில் ஏதாவது உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஷார்ட் டேர்ம் அல்ல long term capital gains loss எதாவது இருக்கா, இதை கால்குலேட் பண்ணி பிளான் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். கட்டாயமாக இந்த வருடம் முடிந்த பின்பு யூஸ்வலாக அந்த போர்ட்டல் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் அதை அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணும், நாங்களும் சேனலில் சொல்கிறோம். கட்டாயமாக இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. Valam Valamariya Aaval.